ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
ගාමිණී අතුකෝරළ වන මාගේ සහෝදරයා
தனது பாராளுமன்ற உறுப்புரிமையிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள இன்று அறிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
பாராளுமன்றத்தில் விசேட அறிவிப்பொன்றை விடுத்த அவர்,
නොසිතූ ආකාරයට එම හිඩස පිරවීමට මාහට දේශපාලනයට අවතීර්ණ වීමට සිදු වූ බව ගෞරවයෙන් සිහිපත් කරමි.
ரத்னபுரி மாவட்ட மக்கள் தனக்களித்த ஆதரவுக்காக நன்றியையும் தெரிவித்தார். ரணிலும் சஜித்தும் இணைந்து நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரு திட்டத்தை தான் உட்பட தரப்பு முன்வைத்த போதும் அது சாத்தியப்படாமை குறித்து தனது உரையில் கவலை வெளியிட்டார் தலதா. சஜித் ஆட்சிக்கு வந்தால் கோட்டாவின் ஆட்சியை போன்றாகிவிடும் என்றும் தலதா தனது உரையில் குறிப்பிட்டதுடன், கோட்டாவின் ஆட்சி எப்படி வீழ்ந்தது என்பதை சஜித் அறிய முயல வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
මට වෙලාවකට හිතෙන්නේ සජිත් ප්‍රේමදාස මහතාට ඉක්මනින් ජනාධිපති වීමේ හදිසියක්වත් තියෙනවාදෝ කියා. හැබැයි ඒ ප්‍රශ්නයට නම් අපේ ඉතිහාසයේ ඇතිතරම් අපිට උත්තර දී තිබෙනවා.
இந்நிலையில் தலதா அத்துக்கோரளவின் ராஜினாமாவுடன் மேற்படி சபை உறுப்பினர் பதவி ரத்னபுரி மாவட்டத்தில் போட்டியிட்டு விருப்பு வாக்கு பட்டியலில் அடுத்த இடத்தில் உள்ள கருணாரத்ன பரணவிதாரணவுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கருணாரத்ன பரணவிதாரண தற்போது ஐக்கிய குடியரசு முன்னணியின் அரசியல் குழுவின் தலைவராக கடமையாற்றி வருகின்றார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணாதாச கொடித்துவக்கு எதிர்க்கட்சியில் இணைய தீர்மானித்துள்ளார். பாராளுமன்றத்தில் விசேட உரையொன்றை ஆற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මම අද දිනේ දේශපාලනය තීන්දුවක් ගන්නෙමි. රටේ අනාගතය වෙනුවෙන්, රටේ ආර්ථිකය වෙනුවෙන් මා නියෝජනය කරන ව්‍යවසායකයන් වෙනුවෙන් ලබන ජනාධිපතිවරණයේදී සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට සහාය පළ කිරීම මාගේ ඒකායන බලාපොරොත්තුවයි.
நாட்டின் எதிர்காலத்திற்காகவும் நாட்டின் பொருளாதாரத்திற்காகவும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
අක්‍රස්ස ප්‍රමුඛ මාතර දිස්ත්‍රික්කයේ ජනතාවට මාගේ හෘදයාංගම කෘතවේදීත්වය ප්‍රකාශ කරමි. ඔවුන්ගේ විශ්වාසය සදා සුරකීම මගේ ඒකායන බලාපොරොත්තුවයි.
இதனிடையே ஆஸ்திரேலியாவில் இருக்கும் தனது பிள்ளைகளை விட்டுவிட்டு கட்சி வேறுபாடின்றி நாட்டிற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தாம் வந்துள்ளதாக இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் திலக்கரட்ன தில்சான் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் எதிர்க்கட்சி தலைவரை சுற்றி நல்ல அணி இருப்பதாகவும் ஒரு நல்ல தலைவருக்கு நல்ல அணி தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார்.
අපේ රට බාර ගන්න අනාගතයේ දරුවන්ට වැඩපිළිවෙල නැත්තම් ඉතින් මෙතුමා විපක්ෂ නායක වෙලා ඉඳලා
தாம் இரட்டை குடியுரிமை பெற்றவர் எனவும் பாராளுமன்றம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
මම ඔස්ට්‍රේලියන් සහ ශ්‍රී ලංකන් ද්විතීය පුරවැසිභාවය තියෙනවා. ඉතින් මේ වෙනකොට මට පාර්ලිමේන්තුවට යන්න කිසිම උවමනාවක් නැහැ. එහෙම අවස්ථාවක් ලැබුණොත් මට ඒ ඔස්ට්‍රේලියන් සිටිසන් එක අයින් කරගන්නත් කිසිම ප්‍රශ්නයක් නැහැ.
இதேவேளை பொருளாதார பேரழிவின் விளிம்பில் சிக்கியிருக்கின்ற நாட்டை மீட்டெடுப்பதற்கு முடியுமான ஞானமும் திறமையும் உள்ள சிறந்த குழு தன்னிடம் இருக்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேசிய தொழில் வல்லுநர்கள் பேரவை ஏற்பாடு செய்திருந்த கருத்தாய்வு மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
With great resilience and stupendous potential.
மனிதாபிமான முதலாளித்துவத்தையும் சமூக ஜனநாயகத்தையும் ஒன்றோடொன்று இணைத்து ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதார மேம்பாட்டினூடாக நமது நாட்டை செழிப்பான நாடாகவும் துரித பொருளாதார அபிவிருத்தியுடைய நாடாகவும் மாற்றி அதன் பிரதிபலனின் சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் பகிர்ந்தளிக்கும் பொருளாதார கட்டமைப்பிற்கு இந்த குழுவே செல்ல முடியும். இந்த புதிய சிந்தனை சமமான வழிமுறையை பின்பற்றி நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்டுகின்ற புதிய பாதைக்கு இட்டுச் செல்லும். இதில் ஊழல் மோசடிக்கு எந்த ஒரு இடமும் இல்லை என்று அவர் தெரிவித்தார்.
We believe we could turn our potential.
இதனிடையே தற்போதுள்ள அரசியல் சூழ்நிலையை மாற்றி நாட்டை கட்டியெழுப்ப புதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கல்கமுவ நகரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
තෙල් මිලත් විදුලි බිලත් අනිවාර්යෙන් පහළ එළනවා. විදුලි බිල තුනෙන් එකකින් අඩු කරනවා.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் மின்கட்டணம், எரிபொருள் விலை என்பன பாரியளவில் குறைக்கப்படும். ஏனைய நாடுகளைப் போலவே மக்களுக்கு மிக சிறந்த நிவாரணம் வழங்கப்படும். உணவு, கல்வி, சுகாதார சேவைகள் மீது விதிக்கப்படும் வரிகள் முழுமையாக நீக்கப்படும். எனவே தற்போதைய சூழ்நிலை மாற்றியமைக்கப்பட்டு புதிய திட்டங்கள் அமுல்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார்.
ඒ නිසා අපි මේ දේශපාලනය නතර කරලා රට හදන සැලැස්මකට මේ රට ගෙන යන අලුත් වැඩපිළිවෙලට අවතීර්ණ වෙමු.
இதேவேளை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் பயணத்தின் இறுதி பயணமாகும் என தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார். மேலும் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தாவிலிருந்து யானையை நீக்கியமைக்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு DS Senanayake எங்கிருந்தாவது சாபமிடுவார் என்றே நான் நினைக்கின்றேன் என அவர் தெரிவித்தார்.
මට පේන්නේ මේ ඩී.එස්. සේනානායක මහත්තයා කොතන හරි තැනක මේ වෙලාවේ ඉඳගෙන රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට සාප කරනවා සිරිකොතේ අලියා වැළලීම සඳහා ගැලෙව්වට.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.